அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். எழுத்தாளர் யுவன் சந்திரசேகர் ஜென் கவிதைகளாக தொகுத்து தந்திருக்கக்கூடிய பெயரற்ற யாத்ரீகன் அப்படிங்கிற கவிதை தொகுப்பில் இருக்கக்கூடிய நான்காவது பகுதி மரணம் அப்படின்னு ஒரு பகுதி. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இரண்டு கவிதைகளை பார்ப்போம். வெற்று யோசனைகளில் என் வாழ்வு விரயமாய் கழிந்து கொண்டிருக்க ஓயாத மழை தாரைகளை நான் வேடிக்கை பார்க்கும்போது பூவிதழின் வர்ணம் வெளிறிவிட்டிருந்தது ஏற்கனவே அப்படின்னு ஒரு கவிதை. இந்த கவிதையோட காட்சியை பார்த்து பாருங்க. இந்த கவிதையில் இருக்கக்கூடிய சொல்லோட ஆழத்தை யோசிச்சு பாருங்க. மிகச்சிறந்த வார்த்தை. ஒரு வார்த்தையால் மனித வாழ்க்கை எவ்வளவோ மாற்றம் அடைஞ்சிருக்கு. வாசிப்பு செய்தவர்களைத்தான் நாம் வாசித்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக வாசிச்சு பாருங்க, நிறைய வாழ்க்கையில மாற்றங்கள் வரும். இந்த கவிதை தொகுப்பின் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அடுத்த கவிதையை பார்ப்போம். இத்தனை நாளும் எண்ணியிருந்தேன் திறமையற்றவர் மீதுதான் மரணம் கவியும் என்று. திறமைசாலிகளும் சாகத்தான் வேண்டுமென்றால் அவர்கள் இன்னும் நல்ல உரமாவார்களா அப்படின்னு ஒரு கேள்வி. இதற்கு பதில் வந்து என்ன கிட்டத்துல ஆமா அப்படின்னு இருக்கு. ஆனா உங்கள்கிட்ட என்ன பதில் இருக்கு அப்படிங்கிறத நீங்க வாசிச்சு பார்த்து தெரிஞ்சுங்க. இத்தனை நாளும் எண்ணியிருந்தேன் திறமையற்றவர்கள் மீதுதான் மரணம் கவியும் என்று. திறமை இல்லாதவங்க தான் செத்து போவாங்கன்னு நினைச்சேன். திறமைசாலிகளும் செத்துத்தான் போவாங்க அப்படின்னா அவங்க என்னவாவாங்க அப்படியான ஒரு வார்த்தை. கண்டிப்பாக வாசிச்சு பாருங்க, நல்லா இருக்கு. எல்லா கவிதையும் நல்லா இருக்கு. இந்த கவிதை பதினாறாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டிருக்கு, ஒரு ஜப்பானிய எழுத்தாளரால். இந்த பெயரற்ற யாத்ரீகன் அப்படிங்கிற கவிதை தொகுப்புல அடுத்த பகுதியில் இருக்கக்கூடிய அடுத்த கவிதைகளை அடுத்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம்.